ஏக இறைவனுடைய திருப்பெயரால் அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஏகாதசி. ஏகாதசி அப்படின்னு சொன்னால் பெயர் காரணம். ஏக் அப்படின்னு சொன்னால் ஒன்று, தசி தஸ் அப்படின்னு சொன்னால் சான்ஸ்கிரிட்டில் ஏக் அப்படின்னா ஒன்று, தஸ் அப்படின்னு சொன்னால் 10. அதாவது 10ம் 1ம் சேர்ந்தது 11. 11வது நாள் அமாவாசையிலிருந்து 11வது நாள் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்குரிய நாள். இந்த பெருமாளுக்குரிய நாளில் வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்றது உலக மகா ரகசிய மந்திரம். இதில் வந்து நாராயண உபனிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷங்கள் வந்து உண்மை வியம்பி அப்படின்னு சொல்லிட்டு அது பேர். உபநிஷம் அப்படின்னு சொன்னால் தாந்திரீகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த உபநிஷத்தில் வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்ற உயர்வான மந்திரம் என்ன சொல்லுது, அதனுடைய பொருள் என்ன சொல்லுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரம், நமோ என்பது காலில் விழுந்து வணங்குகிறேன், அதாவது நமஸ்காரம் செய்கிறேன் என்று பொருள். காலில் விழுந்து வணங்குவது என்பது இரண்டு தத்துவங்களை குறிக்கிறது. ஒன்று, தன்னை விட உயர்வான ஒன்றின் முன்னால் தான் அப்படி வணங்குகிறான். அவ்விதம் வணங்கும் போது தன்னுடைய திறமை, சக்தி, புத்தி எல்லாவற்றையுமே அந்த உயர்ந்த ஒன்றின் முன்னால் வைத்து தன்னை மறந்து சரணாகதி அடைகிறான். நமோ என்று சொல்லும் பொழுது மானசீனமாகவே ஜபம் செய்பவன் இப்படிப்பட்ட சரணாகதி நிலையை எட்டிவிடுகிறான். அவனுடைய போலித்தனமான தற்பெருமை, அகங்காரம், ஆணவம் எல்லாமே அவனை விட்டு விலகிவிடுகிறது. அந்த நிலையில் அவன் தனக்குள் இருக்கும் பரம்பொருளை புரிந்து கொள்வதுமாக எளிதாகிவிடுகிறது. ஓம் என்பது அந்த பரம்பொருளின் அடையாளமாகும். ஓம் நமோ நாராயணா என்று சொல்லும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் என்ற பரம்பொருளின் முன்னிலையில் பக்தி பூர்வமாக ஒருவன் பணிந்து விடுகிறான். பணிவுதான் ஒருவனை உயர்த்துகிறது. இது சொன்னது சுவாமி சின்மயானந்தா என்ற சுவாமிகள் சொன்னது. சிவவாக்கியம் கூறும் மந்திரம் ஓம் நமோ நாராயணா எட்டெழுத்து மந்திரம். மனதில் நினைத்து கொண்டு 100 உரு போட்டால் பஞ்சமா பாதகங்கள் செய்திருந்தால் கூட அவை பஞ்சு போல மறைந்துவிடும். அஷ்டாட்சரம் என்பது எட்டெழுத்தை குறிக்கிறது. ஓம் நமோ நாராயணா. ஓம் என்பது ஓர் எழுத்தாகவும், நம என்பது இரண்டு எழுத்தாகவும், நாராயணா என்பது ஐந்து எழுத்தாகவும், ஆக மொத்தம் எட்டெழுத்தும் சேர்ந்து நாராயண அஷ்டாட்சரம் எனப்படும். இதை தொடர்ந்து கூறி வர நிறைந்த ஆயுள் கிடைக்கும், எல்லாவித ஆபத்துக்களும் நீங்கும், தீமைகள் துன்பங்கள் தொடராது, முக வசியம் ஏற்படும், எல்லா செல்வமும் நமக்கு வந்து சேரும். காலையில் இதை கூறுபவன் இரவில் செய்த பாவங்களை நாசம் செய்கிறான். மாலையில் கூறுபவன் பகலில் செய்த பாவங்களை நாசம் செய்கிறான்.
உச்சி பொழுதில் கூறுபவன் 5 வித மகா பாதகங்கள் உபபாதகங்கள் என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவன் தூய்மையாகிறான். எல்லா வேதங்களும் ஓதிய புண்ணியம் இவனை வந்து அடைகிறது. மேற்கூறிய அனைத்தும் நாராயண உபனிஷத்தில் கூறப்பட்டவை. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயராயினவெல்லாம் நிலந்தர செய்யுள் நீள் விசும்பரும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயண என்னும் நாமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபநிஷத்தில் முடிக்கிறாங்க. அதனால் இந்த நமோ நாராயணா என்பது மிக உயர்ந்த ஒரு வாக்கிய சொல்லு. இது மகா மந்திரத்தில் மிகவும், அதாவது புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே சொல்லக்கூடிய பாக்கியம் கொண்டது இந்த ஓம் நமோ நாராயணா அப்படின்றது. நிறைய மகான்கள் இதை பற்றி சொல்லியிருந்தாலும் இதை வந்து குறிப்பாக மதங்களை வென்ற மகான் ராமானுஜர் இந்த மந்திரத்தினுடைய பெருமை அருமைகளை வந்து நிறைய சொல்லியிருக்கிறாரு. மகான்கள் வந்து தங்களுடைய ஆன்ம வளர்ச்சியில் தெய்வங்களையே நேரில் பார்த்தவங்க. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மகான்கள் இல்லை ராமானுஜர் அவர்கள் இந்த ஓம் நமோ நாராயணாவுடைய அருமை பெருமைகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்க இந்த மந்திரங்கள் அவனுடைய அருள், நாராயணனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த மந்திரத்தை, அவனுக்குரிய மந்திரத்தை ஜெபிக்க முடியும் என்று இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.